விராட் கோலியை பின்னுக்கு தள்ளிய தமிழக வீரர், சச்சின் சாதனையும் முறியடிப்பு. பெருமை கொள் தமிழா. குஜராத் அணிக்காக ஆடிவரும் தமிழக வீரர் சாய் சுதர்சன் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் அவர் IPL போட்டிகளில் 1500 ரன்கள் என்ற மைல்கல்லை கடந்தார். 1500 ரன்கள் சேர்க்க அவர் எடுத்துக்கொண்ட இன்னிங்ஸ்கள் 35 தான். இதன் மூலம் குறைவான இன்னிங்ஸ்களில் 1500 ரன்களை கடந்தவர் என்ற சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை அவர் முறியடித்துள்ளார். தொடர்ந்து சிறப்பாக விளையாடி வரும் சுதர்சன் ஜூன் மாதத்தில் இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணியில் இடம் பிடிப்பார் என்று தற்போதே ஆருடங்கள் எழ ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் தமிழக வீரரான சாய் சுதர்சன் விராட் கோலி IPL தொடரில் அதிக ரன் குவித்த வீரருக்கான ஆரஞ்சு தொப்பியை கைப்பற்ற போட்டி போட்டு வருவது Cricket ரசிகர்களிடையே சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது பேட்டிங் திறனை தீவிரமான Cricket ரசிகர்களும் முன்னாள் வீரர்களும் தொடர்ந்து பாராட்டி வருகின்றனர். இந்த ஆண்டு குஜராத் டைட்டன்ஸ் அணியில் துவக்க வீரராக இடம்பெற்றிருக்கும் சாய் சுதர்சன் 10 போட்டிகளில் 504 ரன்கள் எடுத்திருக்கிறார். 5 அரை சதங்களை அடித்திருக்கிறார். 2 போட்டிகளில் 48 மற்றும் 49 ரன்கள் எடுத்து 2 அரை சதங்களை தவறவிட்டார். மேலும் சில போட்டிகளில் 30 ரன்களுக்கு மேல் எடுத்தார். இவ்வாறாக சாய் சுதர்சன் தொடர்ந்து ஒவ்வொரு போட்டியிலும் ரன் குவித்து வருகிறார். மேலும் 504 ரன்கள் எடுத்த பிறகு அவரது ஸ்ட்ரைக் ரேட் 154.12 என்பதாக உள்ளது. ஒரு துவக்க வீரராக நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் சாய் சுதர்சன் ரன் குவித்திருக்கிறார். இதில் அனைவரும் பாராட்டுவது அவரது பேட்டிங் செய்யும் விதத்தை தான். ஒரு தேர்ந்த பேட்ஸ்மேன் எவ்வாறு பந்துகளை சரியாக தேர்வு செய்து சரியான இடத்தில் ஷாட் அடிப்பாரோ அதுபோல மிகவும் கவனமாகவே சாய் சுதர்சன் ஆடி வருகிறார். அதாவது சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட் போன்றோர் எப்படி தவறான பந்துகளை மட்டும் தேர்வு செய்து அடிப்பார்களோ அதே போன்ற ஒரு பேட்டிங் வியூகத்தை தான் சாய் சுதர்சனும் பின்பற்றி வருகிறார். மேலும் அவர் நவீன T20 யுகத்தின் அதிரடி பேட்டிங் முறையை பின்பற்றவில்லை. அனைத்து பந்துகளையும் அடிக்க வேண்டும் என்ற வெறியுடன் அவர் ஆடவில்லை. தவறான ஷாட்டுகளை அதிகம் அடிப்பதில்லை. இவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி சாய் சுதர்சன் 3 விதமான Cricket போட்டிகளிலும் ஆடுவதற்கு தகுந்தவர் என ரவி சாஸ்திரி உள்ளிட்ட ஜாம்பவான்கள் பாராட்டியிருக்கின்றனர். மறுபுறம் விராட் கோலி இந்த ஆண்டு IPL தொடரில் தொடர்ந்து ரன் குவித்து வந்தாலும் சாய் சுதர்சனை விட ஒரு சில ரன்கள் மட்டுமே அதிகமாக எடுத்திருக்கிறார். சாய் சுதர்சன் 10 போட்டிகளில் 504 ரன்கள் எடுத்திருக்கும் நிலையில் விராட் கோலி 11 போட்டிகளில் 505 ரன்கள் எடுத்திருக்கிறார். சாய் சுதர்சனை விட ஒரு இன்னிங்ஸ் அதிகமாக விராட் கோலி ஆடியிருக்கிறார். மேலும் ஸ்ட்ரைக் ரேட் அடிப்படையில் பார்த்தால் விராட் கோலி 143.4 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டுடன் இருக்கிறார். சாய் சுதர்சனை விட அவரது ஸ்ட்ரைக் ரேட் சற்று குறைவாகவே உள்ளது. விராட் கோலி 3 போட்டிகளில் not out ஆக இருந்துள்ளார். ஆனால் சாய் சுதர்சன் அனைத்து போட்டிகளிலும் தனது விக்கெட்டை பறிகொடுத்திருக்கிறார். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் சாய் சுதர்சன் விராட் கோலியை விட பின்தங்கியிருக்கிறார். இங்கிலாந்துடனான டெஸ்ட் தொடரில் சாய் சுதர்சன் தேர்வு செய்யப்பட வேண்டும் என இந்திய அணியின் முன்னாள் வீரரும் பயிற்சியாளருமான ரவி சாஸ்திரி தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து மண்ணில் விளையாடும் நிலைமைகளை நன்கு அறிந்த சாய் சுதர்சனை டெஸ்ட் தொடருக்கு தேர்வு செய்வது குறித்து இந்தியா பரிசீலிக்க வேண்டும் என்று அவர் கூறினார்.
உங்கள் தின சேவல்.